Super star ரெக்கார்டை சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் முறியடிக்க முடியும். மூத்த பத்திரிகையாளர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தலைவர் ஒன் செவன்டி ஒன் இப்போ டைட்டில் டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆகி இப்ப ரசிகர்கள் மட்டும் இல்ல, சினிமா விமர்சகரும் சினிமா ரசிகர்களும் எல்லாம் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதிரடி சாதனைகள்லாம் இப்போ படைச்சிட்டு இருக்கு. வித்தின் பிப்டீன் மினிட்ஸ்க்குள்ள பாத்தீங்கன்னா ஒன் மில்லியனை தாண்டி போய் அதிரடி சாதனை படைச்சிருக்கு. டக்கு டக்குன்னு டூ மில்லியனை தாண்டிடுச்சு அப்படின்ற தகவல் வந்தவன் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது போல ஒரு மாபெரும் சாதனை எந்த படமும் படைச்சதில்லை. ஆனா நான் உண்மையான வியூஸ் சொல்றேன், அது நீங்க போலியான வியூஸ்லாம் நான் கவுண்ட் பண்ண மாட்டேன். ஓகே, ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வியூஸ்க்கு கிங் அப்படின்னு சொல்லலாம். கபாலி படம் தான் அதுக்கு காரணங்க. அது நேச்சுரலா நடந்தது. அது ஹாலிவுட் படத்துடைய வியூஸே முறியடிச்சது அப்படின்ற யூடியூப் நிறுவனமே அவங்க பெருமைப்பட்டுக்கிட்டாங்க தலைவருடைய கபாலி படத்துக்கு. அதெல்லாம் வந்து நேச்சுரல், அது அன்நேச்சுரலா கவுண்டிங்கே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அதாவது வியூஸ் ஒன்றும் கவுண்ட் கிடையாது, அது பெரிய விஷயம் கிடையாது. தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர்ஸ் அவங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் படத்துடைய வெற்றி. வியூஸ் எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஓகே, அதை லிமிட். ஏன்னா என்ன வியூஸ் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதை பத்தி பேசிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா சில்லுண்டி ரசிகர்கள் அதை பத்தி பேசுறாங்க, இருந்தாலும் அதை பத்தி பேச வேண்டிய கடமை இருந்தாலும் ஓகே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரெக்கார்டை முறியடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம மூத்த பத்திரிகையாளர். அவர் வீடியோவை இணைக்கிற பாருங்க.
இப்போ வந்து ஒரு ஜெயிலர் அப்படின்ற படம் தான் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ரெக்கார்ட் பிரேக்கிங்காக மாறுச்சு தமிழ் சினிமாக்கு.
ஓகேங்களா? ஜெயிலர் என்ற படம் தான் இப்ப இருக்கிற பாக்ஸ் ஆபீஸ்ல ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு அவர் கரெக்டா சொல்லிட்டார் தெள்ள தெளிவா. அப்போ நீங்க கேட்கலாம், லியோ என்னாச்சு? அது வடங்க. நார்மலா வியூஸுக்கு எப்படி வடை சுடுவாங்களோ அதே மாதிரி இப்போ புது ட்ரெண்டிங்கா வசூலுக்கும் வடை சுட ஆரம்பிச்சாங்க. ஆனா அது முடியாத பட்சத்துல இப்ப வேற எங்கேயோ போயிட்டாங்க. அதான் தலைவரே ட்ரெய்லர்ல சொல்லிட்டாரு, முடிச்சுக்கலாமா போலி வடைகள்லாம் முடிச்சுக்கலாமா அப்படின்னு. தலைவருடைய ஒன் செவன்டி ஒன் அந்த படத்தை பத்தி அவர் அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இவர் மூத்த பத்திரிகையாளர், சினிமா விமர்சகர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் பாத்தீங்கன்னாக்கா அதிரடியா என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த துள்ளலான நடிப்பு இதுல இருக்கு, அந்த லுக் இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி இருந்தாரோ அந்த ஒரு லுக்கு இதுல இருக்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. இந்த படம் மாபெரும் வசூல் சாதனை படைக்கும், அப்போ ஆயிரம் கோடி கன்ஃபார்ம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெயிலர் படம் தான் இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் மேக்கர், இப்போ ரெக்கார்ட் மேக்கர் தலைவர் ஒன் செவன்டி ஒன் கூலியா தான் இருப்பார் அப்படின்னு. ஏன்னா தலைவர் இப்போ கூலியா இருந்துதான் சூப்பர் ஸ்டார் ஆனார் இல்லைங்களா? இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காரு அஞ்சு தலைமுறையா இன்னைக்கு நான் தாண்டா கிங்கு அப்படின்னு. இப்ப பிறந்த குழந்தையா இருக்கட்டும் இல்ல குமரியா இருக்கட்டும் எல்லாருக்கும் தலைவர் தான் கிங்கு. இன்னைக்கும் மகிழ்வித்துட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னமும் மகிழ்விப்பாரு அப்படின்றது தலைவர் ஒன் செவன்டி ஒன் கூலி இது ஒரு உதாரணம். இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசு அப்படின்னு சொல்ல முடியாது, தங்கமா மின்றாரு அந்த கூலி அப்படின்னு எல்லாரும் புகழ் பாடிட்டு இருக்காங்க. கூலி டைட்டில் டீசர்ல பாத்தீங்கன்னா தலைவர் என்ட்ரி பாத்தீங்கன்னாக்கா அப்படியே சிங்கமா வராரு, தங்கமா மின்றாரு இல்லைங்களா? அப்படி தக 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 தகன்னு மின்னுது. தங்கங்க, ஃபுல்லா தங்கங்க. வாட்சை வச்சு செம மாசா தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏழு அஞ்சு டைம் காட்டுது. அது என்ன டைம் அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எப்படியோ முக்கியமான சம்பவம் இந்த படத்துல இருக்கு அப்படின்றத மட்டும் தெள்ள தெளிவா எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. இந்த படம் மிக உயர்ந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவிலே இந்த மாதிரி அதிக பட்ஜெட்டான படம் கிடையாது, இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படம் பேன் இந்தியா மூவி. டீசர்லயே சொல்லியிருப்பாங்க அற்புதமா, இந்த கூலி அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லயும் போடுவாங்க. கூலின்றதுக்கு மீனிங், அதாவது அர்த்தம் எல்லா லாங்குவேஜ்லயும் அதே தான் அப்படின்றத எல்லாம் புரிஞ்சுக்கணும். இது பேன் இந்தியா மூவி. இந்த படத்தை ஐமேக்ஸ்லயே ஷூட் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. சும்மா மிரட்டலான அப்டேட் இது. கண்டிப்பா எல்லாருக்கும் பிடித்த ஒரு படமா இருக்க போகுது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.